அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடங்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்துட்டு இந்த ஏரியாவில் பிளாட்ஸ்னாலும் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. கோயம்புத்தூர் மெயின்லேருந்து வந்துட்டு 30 மினிட்ஸ் ட்ராவல்லையே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. அன்னூர் டு சிறுமுகை போகிற வழியில் மெட்ரோ லக்ஷ்மி கார்டன் அப்படிங்கிற இடத்துல இந்த பிளாட்ஸ் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. 33 அடி அகல ரோடு வசதியோட ஒரு ஒரு பிளாட்டுக்குமே வந்துட்டு இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன் இருக்குது. இபி சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. DTCP approval உண்டு இந்த இடத்துக்கு. மினிமம் வந்து 1.5 சென்ட்லேருந்து வந்து இடங்கள் வந்து பிரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 80% அளவுக்கு லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. அன்னூர் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துட்டு இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 2,25,000 ரூபாய். ஃபஸ்ட்டு 1 லட்சம் கட்டிட்டு கூட நீங்கள் திரும்பியும் வந்துட்டு லோனில் வந்து அடைக்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா 1 லேக் ஃபஸ்ட்டு ப்ரீபேமெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கூட நீங்கள் டியூவில் கட்டுற மாதிரியும் பார்த்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.